பிதா சுதன் பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. திருப்பாடல்கள் புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் 16, இறை வார்த்தைகள் 7 மற்றும் 8. எனக்கு அறிவுரை வழங்கும் ஆண்டவரை போற்றுகின்றேன். இரவில் கூட என் மனசான்று என்னை எச்சரிக்கின்றது. ஆண்டவரை எப்போதும் என் கண் முன் வைத்துள்ளேன். அவர் என் வலப்பக்கம் உள்ளார், எனவே நான் அசைவுறேன். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அதிகாலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை ஆராதிக்கிறேன் சுவாமி. எங்களுடைய வாழ்க்கையிலே மீண்டும் ஒரு நாளை கூட்டி கொடுத்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. அனுதினமும் தகப்பனே, எங்களுக்கு உண்ண உணவும் உடுக்க உடையும் தங்குவதற்கு இடமும் கொடுத்து, ஆண்டவரே பருகுவதற்கு தண்ணீரும் கொடுத்து எங்களை நிறைவாக ஆசீர்வதித்து எங்கள் குடும்பத்தோடு திரு குடும்பமாய் வாழ உதவி செய்து கொண்டு இருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீர் ஒரு நாளும் எங்களை மறந்து போகக்கூடிய தெய்வம் இல்லை. அனு தினமும் உமது பிள்ளைகளாகிய எங்களுக்கு எல்லாவற்றையும் தருகின்றீர். சுவாசிப்பதற்கு ஆக்சிஜனை கொடுக்கின்றீர். ஆண்டவரே, நாங்கள் ஒவ்வொரு நாளும் ஆரோக்கியத்தோடு வாழ வேண்டும் என்பதற்காகவே நல்ல மருந்து மாத்திரைகளை நோயுற்ற நேரத்தில் எடுக்கும்படியாக மருத்துவர் வழியாக உதவி செய்து கொண்டு இருக்கின்றீர். இவை அனைத்து உமது இரக்க செயல்களே. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, ஏதாவது ஒரு பிரச்சனைக்காக உம்மை தேடி வந்து உமது திரு சமூகத்தில் அமர்ந்து கண்ணீர் விட்டு ஜெபித்த நாட்களிலே எங்களுடைய கண்ணீரை கண்டு எங்களுடைய வாழ்க்கையிலே கடந்து வந்து எங்களோடு கூட தங்கி இருந்து எங்களுக்கு ஆறுதலான வார்த்தைகளை கொடுத்து எங்களை தேற்றியவரே உம்மை ஆராதிக்கிறோம் சுவாமி. அனுதினமும் தகப்பனே, இந்த கத்தோலிக்க காணொளியின் வழியாக உமது பிரசன்னத்தை உணர்ந்து அருமையான பிள்ளைகளோடு இணைந்து அவருடைய குடும்பத்திற்காகவும் தேசத்திற்காகவும் செபிக்க நீர் கொடுத்து இருக்கக்கூடிய மேலான பாக்கியத்திற்காக உமக்கு நன்றி அப்பா. ஆண்டவரை, இந்த நேரத்திலும் கூட யார் யாரெல்லாம் இந்த கத்தோலிக்க காணொளியின் வழியாக விண்ணப்பங்களை ஏறெடுத்து ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களோ அவர்களுடைய ஜெபம் தூபத்தை போல் உமது திரு சமூகத்தில் கடந்து வருவதாக. விண்ணகத்தில் இருக்கக்கூடிய அன்பு தகப்பனே, இந்த நேரத்திலே அவர்களுடைய ஜெபத்தை நீர் பார்த்து அவர்களை ஆசீர்வதிக்க வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா.
ஏனென்றால் அவர்களுக்கு உம்மை தவிர வேறு செல்வம் கிடையாது சுவாமி. உம்மை தவிர வேறு யாரும் அடைக்கலம் கிடையாது சுவாமி. உம்மை தவிர வேறு யாரும் பாதுகாப்பு கிடையாது சுவாமி. மனிதர்களை நம்பி நம்பி ஏமாந்து போய் சோர்ந்து போய் இருக்கக்கூடிய பிள்ளைகள் உண்டு. அவர்களும் உம்மை தேடி வந்திருக்கிறார்களே, அவர்களை நீர் தொடுவீராக. என் ஆண்டவருடைய கூடாரத்திற்குள் தங்கி இருப்பேன், என் ஆண்டவருடைய திருமுகத்தை பார்ப்பேன், என் ஆண்டவருடைய பிரசன்னத்தை உணர்வேன், என் ஆண்டவர் எனக்கு முன்பாக இருப்பார், என் ஆண்டவரை கண் முன்பாக வைத்து நான் நடப்பேன், என் ஆண்டவருடைய அருளையும் இரக்கத்தையும் தேடுவேன் என்று சொல்லி இந்த நேரத்திலே அசை உறாதபடி வல்லமையோடும் ஆற்றலோடும் பலத்தோடும் உம்மை தேடி வந்திருக்கக்கூடிய பிள்ளைகளோடு நீர் முகமுகமாய் பேசுவீராக. அவருடைய உள்ளத்தை ஆய்ந்து அறியும் தகப்பனே, ஒரு வேளை இரவு நேரத்திலே பாவத்தில் விழுந்திருக்கலாம், குற்றம் புரிந்திருக்கலாம், சோர்வுற்று போய் இருக்கலாம். இந்த நேரத்திலே குற்ற மனசாட்சியோடு வாழ்ந்து கொண்டு இருக்கலாம். ஆண்டவரே, மற்றவர்கள் பயன்படுத்திய ஆயுதமான வார்த்தைகளை அவர்கள் கேட்டு கேட்டு மன சோர்ந்து போய் இருக்கலாம். நீர் அவர்களுக்கு பக்கத்துணையாய் இருக்கும் பொழுது உமது செவியை அவர்கள் நடுவிலே திருப்பி ஆண்டவரே அவர்களுக்கு ஆதரவாய் வந்து எதிரிகளை அவருடைய சமூகத்தில் இருந்து விரட்டி அடித்து பாவ பழக்க வழக்கங்களிலிருந்து விடுதலை கொடுத்து தேற்றிவிட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, ஒவ்வொரு நேரமும் பாவத்தில் விழுவதற்கு முன்பாக எங்களுடைய மன சான்று எங்களை எச்சரிக்கின்றது. நாங்கள் விழுந்து போய் விடாதபடி வாழ ஒவ்வொரு நாளும் தகப்பனே எங்களுடைய மன சான்று எங்களை தேற்றும்படியாக கடந்து வருகின்றது. ஆனாலும் தகப்பனே, எங்களுடைய மன சான்றில் நாங்கள் கருத்து கொள்ளாதபடி வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம். மனம் போன வாழ்க்கையிலே வாழ்ந்து இருக்கின்றோம், குற்றம் புரிந்து இருக்கின்றோம், மற்றவர்களையும் பாவத்தை நோக்கி வழிநடத்தி இருக்கின்றோம். அந்த தருணத்திற்காக மன்னிப்பு கேட்டு ஜெபிக்கிறோம் சுவாமி. இந்த நேரத்திலே எங்களுடைய இதயம் அக்களிக்கின்றது, எங்களுடைய உள்ள மகிழ்ந்து துள்ளுகின்றது, எங்களுடைய உடலும் பாதுகாப்பில் நிலைத்திருக்க உம்மை நோக்கி கடந்து வந்திருக்கிறது சுவாமி. ஏனென்றால் உமது வலப்பக்கத்திலே எங்களுக்கு பேரின்பம் உண்டு என்று விசுவசிக்கின்றோம். ஆண்டவரே, வாழ்வின் வழி எங்களுக்கு கற்றுத்தாரும். ஆண்டவரே, நாங்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்திருக்கவும் மகிழ்ச்சியோடு இருக்கவும் அனுதினமும் உமது வார்த்தைகளை மற்றவர்களுக்கு சொல்லவும் ஆண்டவரே, நாங்கள் வஞ்சகமற்ற உதடில் இருந்து நாங்கள் தப்புவிக்கவும் எங்களை ஆசீர்வதிப்பீராக. இந்த நேரத்திலும் கூட ஏதாவது பிழைகள் செய்திருந்தால், ஏதாவது குற்றங்கள் புரிந்திருந்தால், மற்றவர்களை நாவினால் புறம் கூறியிருந்தால், தோழர்களுக்கு எதிராக தீங்கு செய்திருந்தால், அடுத்தவர்களை பழித்து பேசியிருந்தால் எங்களை மன்னிப்பீராக. இயேசுவே, உமது பரிசுத்த இரத்தம் ஒரு சொட்டு எங்களுடைய உச்சன் தலையிலே ஊற்றப்படுவதாக. முள்முடியில் இருந்து சிந்திய அந்த பரிசுத்த இரத்தம் எங்களை தூய்மைப்படுத்திடுவீராக.
ஏனென்றால் தூய்மை இல்லாமல் எந்த ஒரு மனிதனும் கடவுளை காண முடியாது. தூய உள்ளத்தோர் பேறு பெற்றோர், ஏனெனில் அவர்கள் கடவுளை காண்பார்கள் என்று மத்தேயு நற்செய்தி 5வது அதிகாரம் 8வது இறை வார்த்தையிலே வாசிக்கின்றோம். தூய உள்ளத்தோடு வாழவும் தூய ஆற்றலோடும் பலத்தோடும் நடக்கக்கூடிய பாக்கியத்தையும் வல்லமையும் நீர் கொடுத்திட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, இந்த நேரத்திலும் கூட அதிகாலை என்று பொருட்படுத்தாதபடி என்னோடு இணைந்து ஜெபிக்கக்கூடிய அன்பு தம்பி தங்கைகள் உண்டு, அநேக மக்கள் உண்டு. அநேக பேர் இந்த நேரத்திலே என் ஆண்டவர் தான் எனக்கு உரிமை சொத்து, அவரே என்னுடைய பங்காக இருக்கின்றார், என்னுடைய வாழ்க்கையை ஆசீர்வதித்த தெய்வம், வேலை வாய்ப்பை கொடுத்த தெய்வம், சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் கொடுத்த தெய்வம் என்று சொல்லி உம்மீது நம்பிக்கை வைத்து உம்மை நோக்கி ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களே, அவர்கள் அனைவரும் உமது திரு சமூகத்தில் இருந்து ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்வார்களாக. என் ஆண்டவர் கொடுக்கக்கூடிய அருளையும் ஆசீர்வாதத்தையும் பெற்றுக்கொண்டு என் ஆண்டவருக்கு உகந்த ஒரு வாழ்க்கை வாழ நீர் அவர்களோடு கூட இருக்க வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நேரத்திலும் கூட மனவேதனையோடு இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். தற்கொலை எண்ணத்தோடு வாழ்ந்து கொண்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். தனிமையில் வாழ்ந்து கொண்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். கணவனை இழந்து தவிக்கக்கூடிய விதவை பெண்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். தாய் தகப்பனை இழந்து தவிக்கக்கூடிய குழந்தை செல்வங்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். எல்லோரையும் ஆசீர்வதியும், அவருடைய தேவைகளை சந்திப்பீராக. எனக்கு தாய் தகப்பன் இருந்திருந்தால் என்னுடைய வாழ்க்கையில் எவ்வளவு மகிழ்ச்சி இருக்கும் என்று சொல்லி ஏக்கத்தோடு இந்த உலகத்திலே வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடிய சிறுவர்களும் சிறுமிகளும் உண்டு தகப்பனே. அவர்கள் ஒவ்வொருவருக்கும் நீரே தாயாக தகப்பனாக இருப்பீராக. ஆண்டவரே, முதியோர் இல்லத்தில் இருக்கக்கூடிய தாய்மார்களையும் தந்தைமார்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். நான் எதற்காக வாழ வேண்டும், நான் எதற்காக இந்த உலகத்தில் இருக்க வேண்டும் என்று சொல்லி மனம் உடைந்து போய் இருக்கக்கூடிய அவர்கள் ஒவ்வொருவரையும் தொடுவீராக. அவர்கள் மீது மனம் இறங்கி வளமான ஆசீர்வாதத்தையும் வல்லமையும் கொடுத்திடுவீராக. சீயோனில் இருந்து இஸ்ரவேல் மக்களை ஆசீர்வதித்ததை போல் விண்ணகத்தில் இருந்து அவர்களை ஆசீர்வதிப்பீராக. ஆண்டவரே, மியான்மார் மற்றும் தகப்பனே தாய்லாந்து நாட்டிலே அநேக இயற்கை சீற்றத்தினால் அழிவுகள் உண்டு. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த இரண்டு நாடுகள் மேலும் நீர் கருணை கண் பார்ப்பீராக, மனம் இறங்குவீராக. ஆண்டவரே, பிள்ளைகளை பாதுகாத்து அவருடைய தேவைகளை சந்தித்து இறந்து போன ஆத்துமாக்களும் அது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதல் அடைய வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. நோய்வாய்ப்பட்டு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றுக் கொண்டிருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். குறிப்பாக கேன்சர் என்ற பொல்லாப்பான நோயினால் பாதிக்கப்பட்டு வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு சகோதர சகோதரிகள், தம்பி தங்கைகள், அம்மா அப்பா, தாய்மார்கள் எல்லோரையும் ஒப்பு கொடுத்து செபிக்கின்றேன். அவர்களை தொட்டு நீர் குணமாக்குவீராக. இந்த உபவாச நாட்களிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நேற்றும் இன்றும் மரித்த ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். யாதுமறியாத ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். இவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. இந்த காலை பொழுதிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் அன்பு தாயே, கன்னி தாயே, உமது அன்பு பிள்ளைகளாய் எங்களுக்காக பரிந்து பேசி இந்த நாளிலும் உமது மகனுடைய இரக்கத்தையும் பலனையும் வல்லமையும் பாதுகாப்பையும் பெற்றுத்தர வேண்டுமாய்மை நோக்கி மன்றாடுகிறோம் தாயே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தருடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.